நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இன்னைக்கு பிரச்சனைகள் நீங்க karumari amman valipadu எப்படி செய்யணும் அப்படிங்கறத பத்தி பார்க்க இருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை முழு விரதம் இருந்து karumari அம்மனுக்கு கருநீல பட்டு வாங்கி கொடுத்து, முக்கியமாக கருநீல பட்டு வாங்கி கொடுக்கும் பொழுது நீங்க என்ன பிரச்சனையில இருக்கிறீங்களோ அந்த பிரச்சனை நீங்கணும்னு 51 எலுமிச்சம்பழங்களை வாங்கி அதை உங்களுடைய கைகளாலேயே மாலையாக கோர்த்து அம்பாளுக்கு அணிவிக்கும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் நீங்கும். அதோடு சேர்த்து முக்கியமாக வெற்றிலை பாக்கு வாங்கி கொடுங்க. மூன்று விஷயங்கள், அதாவது கருநீலப்பட்டு, 51 எலுமிச்சம்பழங்களை கொண்ட மாலை, வெற்றிலை பாக்கு, இந்த மூன்று பொருட்களையும் அம்மனுக்கு நீங்க பக்தியோட விரதம் இருந்து சமர்ப்பணம் செய்யும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க அந்த அம்மனே உங்களை நோக்கி வருவாங்க. உங்களுடைய பிரச்சனைகளும் உடனடியாக தீரும். karumari amman அருளால உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நிம்மதியான வளமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கணும்னு நானும் இறைவனை வேண்டேன். நம சிவாய.